வணக்கம் பாலமுருகன். மறுபடியும் இந்த சைமன்கிற காவாலி தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிச்சுட்டு, அதாவது நமது கைகளை வைத்து நமது கண்களை குத்துகின்ற மாதிரி புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தமிழ் தாய் வாழ்த்தை பாடிக்கிட்டு ஒன்னா நம்பர் பச்சை அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்கிறானுங்க. இந்த யார் யாரெல்லாம் செஞ்சானுங்க, எதுக்கு செஞ்சானுங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஸ்கவரி புக் பேலஸ் இந்த பதிப்பகம் தான் இந்த வேலையை, இந்த அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சிருக்கானுங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழ் தேசியவாதிகள் ஃபுல்லா இப்ப என்ன வேலை பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, போலி தமிழ் தேசியவாதி, உண்மையான தமிழ் தேசியத்தை இந்தியாவில் எங்க தமிழ்நாட்டில இருந்து இந்தியா உலகெங்கிலும் கொண்டு போன வேலையை இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய திராவிட பேரியக்கங்கள் தான் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வந்துச்சு. அதுதான் உண்மையும் கூட. உண்மையாகவே தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, செயல்பாட்டில் இருக்க கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் திராவிட சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டதன் விளைவாக அதுதான் அந்த கருத்தியல் தான் மிக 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 சரியா இருக்கும்னு சொல்லி ஆய்வு அறிக்கையின் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேலையை RSS முக்கியமா என்ன பண்ணிக்கு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல நேரடியாக கால் ஊன்ற முடியாமல் புல்லுருவிகள் மூலமாக நீ போய் திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு, அதற்கு ஒப்புக்கு சப்பானியாக பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஈழ பிரச்சனையை கையில எடுத்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய திராவிட முகமாக இருக்கக்கூடிய நமது மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரை சிறுமைப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய பிரபாகரன் என்கிற அந்த என்ன சொல்றது ஆயுதம் ஏந்தி போராடி இருக்கக்கூடிய அவரை நீ உன்னுடைய ஐக்கானமாக மாற்றிக்கொள், உன்னை நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம், உனக்கு தேவையாக போடக்கூடிய அனைத்து எலும்பு துண்டுகளையும் நாங்கள் போட்டுறோம்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் ஒரு 15 வருடங்களாக கைக்கூலியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான் வகைராக்கள் எல்லாமே தொடர்ச்சியாகவும் துல்லியமாகவும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஏற்கனவே இந்த ஆளுநர் RN ரவியில ஆரம்பிச்சு இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது குத்துக்கல் மாதிரி ஒருத்தைய உக்காந்துருந்தான் பாருங்க, அந்த சங்கராச்சாரியன்னு கேட்டா கண்ணை மூடிக்கிட்டான். அவன் வந்துகிட்டு எங்க போயிட்டான்னு கேட்டீங்கன்னா தியானத்துக்கு போயிட்டான். எட்டி அவனை ஒரு உத விட்டுருந்தோம்னா எந்திரிச்சு நிப்பான்ல. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு எந்த கூந்தல எந்த மயிராக இருந்தாலும் சரி தமிழ் தாய் வாழ்த்து பாடினா எந்திரிச்சு ஒழுங்கு மரியாதையா நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜிஓவே போட்டிருக்காரு. இப்போ யாராவது தமிழ் தாய் வாழ்த்தை வந்து ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு பேசினாவோ செயல்பட்டாவோ அது வந்து சட்டப்படி குற்றம். அப்படித்தான் இங்க வந்துகிட்டு என்ன பண்ணானுங்க, நெய்வேலியில வந்துகிட்டு கொடியேற்றும் போது வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடாம எடுத்து ஜனநாயக பாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இவனுங்களுக்கு எவ்வளவு பெரிய தமிழ் தாய் வாழ்த்து வெறுப்பு இருந்திருக்கு. இதுல இந்த ஒன்னா நம்பர் பரதேசி கும்பல் இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க, இவங்க தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர் அப்படிங்கிற வார்த்தை இவர்களுக்கு அறுத்து கட்டியிருக்கும் போல இருக்கு. உடனே அதுக்கு மாற்று எங்க எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல்பாடு. ஒருவர் எழுதிய பாடலை திருத்துவதற்குரிய உரிமை இந்த புறம்போக்குகளுக்கு யார் கொடுத்தார்கள்? அது ரொம்ப ஒரு நேர்மையான விஷயம் தானே. நான் ஒரு படைப்பு ஒரு பாடலை எழுதியிருக்கேன்னா என்கிட்ட முதல்ல நீ பெர்மிஷன் வாங்கணுமா கூடாது? இது தமிழக அரசாணையில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு கவர்மெண்டோடைய பாடல். இது மனோன்மணியம் சுந்தரனார் அவருடைய பாடலாம் சொல்றேன். கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணியிருக்கக்கூடிய போது கவர்மெண்டோடைய விஷயத்துக்குள்ள நீ கை வைக்கிறன்னா அரசாங்கத்துக்கு விரோதமான காரியத்தை நீ செய்கின்றாய் அப்படிங்கறத அர்த்தம். இஷ்டத்துக்கு இவன் என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு செயல்படுவதற்கு காரணம் எல்லாத்தையும் மேல இருக்கவே பார்த்துக்குவான் அப்படிங்கிற திமிர்த்தனமான அந்த என்ன சொல்றது, அந்த உடம்பு முழுக்க இருக்கக்கூடிய திமிர்த்தனத்தின் வெளிப்பாடுதான் இப்போ இவனுங்க ஃபுல்லா இங்க சென்னையில இருக்கக்கூடிய புக் ஃபேர் இங்க ஓடிட்டு இருக்குன்னா இவனுங்க தனியா இந்த டிஸ்கவரி புக் பேலஸ்ன்னு ஒரு பார்ப்பான அடிமை ஒரு பதிப்பகம் இருக்கு. அது போலி டம்மியா இருக்கக்கூடிய, அதாவது இந்த சொம்படிக்க RSSக்கு சொம்படிக்கக்கூடிய அந்த பத்திரிகைகளை ஒண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தாய் வார்த்தை புறக்கணித்து விட்டு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தமிழ் தாய் வார்த்தை இவர்களை பாடிக்கொண்டிருக்கிறாங்கன்னா இவர்களை எந்த செருப்பை கழட்டி அடிக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழன் தமிழச்சியோட கேள்வியா இருக்குமா அல்லது இருக்காதா? நாங்க என்ன கேட்கிறோம்னா, தமிழ்நாட்டுக்குள்ள நீ வந்து ஒரு ஃபங்க்ஷனை நடத்துற, தமிழ்நாடு இங்க ரெகக்னைசிங் பண்ணிருக்கக்கூடிய விஷயத்த நீ செய்யணுமா அல்லது வேண்டாமா? இதுதான் முக்கியமான விஷயம். இந்த விஷயத்துல வந்துகிட்டு எனக்கு தோணினது எல்லாமே நான் செய்வேன்னு சொன்னா உன்னுடைய திமிர்த்தனத்தை ஒடுக்குவது யாருடைய கடமை? தமிழக அரசு மிக அதிகபட்சமான ஜனநாயக தன்மையோட இருப்பதும் என்ன சொல்றது, மிக மிக கேடிலும் கேடுன்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி தெருநாய்கள் சொல்றோம் பாத்தீங்கல்ல, வீட்டுக்கு அடங்காத தெருநாய்கள், அவர்கள் அனைவருக்கும் கழுத்துல பெல்ட் போடுறதுங்கிறது, லைசன்ஸை கட்டுறதுங்கிறது ஒரு வகையான சட்டப்பூர்வம். ஆகையால் இந்த மாதிரி கேடுகட்ட தமிழ் தேசியம் என்கிற பேரில் இங்க RSSக்கு கழுவி விடக்கூடிய கேடுகட்ட வேலையை செய்யக்கூடிய புல்லுருவிகளை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். மேலும் மேலும் மக்களை கூர்மைப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி கபோதிகள் செய்யக்கூடிய வேலையை முழுமையாக கண்காணித்து கூண்டில் அடைக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய விருப்பம்.
ஆரம்பிக்கலாங்களா?